உங்கள் ஒவ்வொருவரையும் அதிரச் செய்யும் சம்பவம் வெளிவந்தது. பலர் கதறியது நடந்தது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் பல ஆண்டுகாலமாக தெரிவித்த தகவல் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. இந்தியாவின் மக்கள் தொகை குறித்து பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆய்வறிக்கையில் இந்தியாவில் பெரும்பான்மையினராக இருக்கும் இந்துக்களின் மக்கள் தொகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை இடைப்பட்ட காலத்தில் ஏழு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் குறைந்திருப்பதாகவும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. உலக அளவில் இந்தியாவின் மக்கள் தொகை ஒவ்வொரு நாளும் மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் இறப்பு விகிதத்தை விட பிறப்பு விகிதம் அதிகமாக உள்ளது. மக்கள் தொகை பெருக்கம் என்பது சமாளிக்க முடியாத பிரச்சனையாக இந்தியாவுக்கு உருவெடுக்கும் எனவும் மக்களுக்கான இருப்பிட வசதி கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் எனவும் பல ஆய்வறிக்கைகள் கூறி வருகிறது. உலக அளவில் மக்கள் தொகையின் அடிப்படையில் சீனா முதலிடத்தில் உள்ளது. நம் நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. நம் நாட்டின் மக்கள் தொகை என்பது தற்போது நூற்று நாற்பது கோடியை தாண்டி இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மக்கள் தொகையில் சீனாவை விட india முந்தி முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது என கூறப்படுகிறது. இந்தியாவின் மக்கள் தொகை சுமார் நூற்று நாற்பத்தி ஓரு கோடியாக உள்ளது. தொடர்ந்து ஏறும் மக்கள் தொகையால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்தியாவில் இரண்டு புள்ளி ஒன்பது கோடி வீடுகள் பற்றாக்குறையாக இருந்துள்ளது. இது இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் மொத்த வீடுகளுக்கான தேவை ஒன்பது புள்ளி மூன்று கோடியாக இருக்கும் என்று குரடாய் லிசி போரஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் இந்திய மக்கள் தொகை காரணமாக வீடுகளின் தேவை மற்றும் விநியோகமும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் நம் நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் இருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு இடையே இந்துக்களின் மக்கள் தொகை ஏழு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் குறைந்திருக்கிறது. முஸ்லிம்களின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீதத்தில் இருந்து பதினான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்று மத்திய அரசின் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழு மத்திய அரசின் சுதந்திரமான அமைப்புகளில் ஒன்றாகும். இந்த அமைப்பு சமூக பொருளாதார விவகாரங்கள் குறித்து பிரதமருக்கு ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரையிலான காலத்தில் சிறுபான்மையினர் மக்கள் தொகை குறித்த ஆய்வறிக்கையை பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழு அண்மையில் வெளியிட்டது. உலக மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்கினர் இந்திய துணைக்கண்டத்தில் வசிக்கின்றனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இந்தியாவில் இந்துக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு சதவீதமாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை எழுபத்தி எட்டு சதவீதமாக குறைந்திருக்கிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீதமாக இருந்தது. இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பதினான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இந்தியாவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இரண்டு புள்ளி இரண்டு நான்கு சதவீதமாக இருந்த கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினைந்தில் இரண்டு புள்ளி மூன்று ஆறு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இதேபோல கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் ஒன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதமாக இருந்த சீக்கியர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினைந்தில் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இந்தியாவின் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். அந்த நாடுகளில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. அதாவது பாகிஸ்தானில் மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும் வங்கதேசத்தில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமும் முஸ்லிம்களின் மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறது. இந்தியாவின் அண்டை நாடுகளான பூட்டான், இலங்கையில் பௌத்த மதத்தினர் பெரும்பான்மையாக உள்ளனர். பூட்டானில் பதினேழு புள்ளி ஆறு சதவீதம், இலங்கையில் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் அளவுக்கு பௌத்த மதத்தினரின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இந்தியாவில் மட்டுமே பெரும்பான்மை இந்துக்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்கிறது. ஒரு சில நாடுகளில் மட்டுமே சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான சூழல் நிலவுகிறது. அந்த நாடுகளில் இந்தியாவும் இடம் பிடித்திருக்கிறது. சீனாவில் வசிக்கும் திபெத் புத்த மதத்தினர் கடந்த அறுபது ஆண்டுகளாக இந்தியாவில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இதேபோல வங்கதேசத்தில் வசிக்கும் இந்துக்கள் இந்தியாவில் அடைக்கலம் தேடி வருகின்றனர். இலங்கை, பாகிஸ்தான், மியான்மர், ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த அகதிகளும் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளனர். இது இந்தியாவின் பன்முகத்தன்மை, ஜனநாயகத்தை பறைசாற்றுகிறது. இவ்வாறு பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. india மட்டுமின்றி உலகம் முழுவதும் நூற்று அறுபத்தி ஏழு நாடுகளில் வசிக்கும் சிறுபான்மையினர் குறித்தும் அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.